தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தகலையாய்யா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ் குரல் எண் முன்னூற்றி எண்பது ஊழிற் மற்றொன்று சூழினும் முன் துறும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஊழ்வினையை விட மிக வலிமையுடையது வேறு என்ன இருக்கிறது ஊழ்வினையில் இருந்து தப்ப வேறு வழி தேடி போனாலும் அங்கேயும் நம்மை முந்திக்கொண்டு கொண்டு ஊழ்வினைதான் போய் நிற்கும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் விதியை விட சக்தி வாய்ந்தது வேறு என்ன இருக்கிறது விதியில் இருந்து தப்ப வேறு வழி தேடினாலும் அங்கும் நமக்கு முன்னாலே போய் விதி தான் தன் வேலையை செய்யும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்